வணக்கம். யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு கவிதை வரி, ஆனா அதுக்குள்ள ஒரு நூற்றாண்டு காலம் மர்மம் ஒளிஞ்சிருக்கு. இன்னைக்கு நாம மகாகவி பாரதியாரோட அந்த ஒரு வரியில புதிஞ்சிருக்கிற ஒரு பெரிய ரகசியத்தை தோண்டி எடுக்க போறோம். பெரிய பெரிய அறிஞர்களையே குழப்பி விட்ட அந்த புதிர் என்ன தெரியுமா? வாங்க, இந்த சுவாரஸ்யமான தேடல்ல நாமளும் இறங்கலாம்.
நம்மளோட மொத்த தேடலுக்கும் ஆரம்ப புள்ளி இந்த ஒரு வரிதான். இத சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். அவர் ஒரு சுவாமிய பத்தி இந்த உலகத்திலேயே ஒப்பிட முடியாதவர் அப்படின்னு புகழ்ந்து பாடுறார். அப்பப்பா, அப்படி என்ன ஒரு சிறப்பு அந்த சுவாமிக்கு இருந்திருக்கணும் இல்லையா? இந்த வரிதான் நம்ம கிட்ட இருக்கிற முதல் துப்பு.
இதுதானே நம்ம எல்லாருக்குமே தோன்ற முதல் கேள்வி. பாரதியார் மாதிரி ஒரு ஆளுமை ஒருத்தர் இவ்ளோ உயர்வா சொல்றாருன்னா அவர் நிச்சயம் ஒரு சாதாரணமான ஆளா இருக்கவே முடியாது. அப்போ யார் அந்த யாழ்ப்பாணத்து சுவாமி? இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி.
பாரதியார் தன்னோட பாரதியறுபத்தாறு அப்படிங்கிற கவிதை தொகுப்புல தான் இந்த மர்மமான புகழுரையே எழுதியிருக்காரு. இந்த தொகுப்பு முழுக்க முழுக்க அவரோட ஆன்மீக அனுபவங்களையும் அவர் சந்திச்ச மனிதர்களையும் பத்தி ரொம்பவே ஆழமா பேசுது.
இந்த விஷயத்தோட சுவாரஸ்யமே இங்கதான் ஆரம்பிக்குது பாருங்க. பாரதியார் ஒரே ஒரு ஆன்மீக வழிகாட்டிய மட்டும் ஃபாலோ பண்ணவர் கிடையாது. அவர் நிறைய குருமார்களை மதிச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த ஒருத்தரை மட்டும் ஏன் இவ்ளோ தனித்துவமா உலகத்திலேயே இவருக்கு நிகர் இவர்தான்னு புகழணும்? இதுதான் இந்த மர்மத்தை இன்னும் ஆழமாக்குது.
அந்த படைப்புல பாரதியார் பலரை பத்தி பேசினாலும் ரொம்ப குறிப்பா மூணு சுவாமிகளை பத்தி பாடியிருக்காரு. அதுலதான் நம்ம மர்மத்தோட அடுத்த கட்டமே இருக்கு. அவர் குறிப்பிடுற அந்த மூணு பேர் குள்ளச்சாமி, கோவிந்தசாமி, அப்புறம் நம்ம யாழ்ப்பாணத்து சுவாமி. ஆனா இதுல கவனிச்சிங்களா, இந்த யாழ்ப்பாணத்து சுவாமிக்கு மட்டும்தான் உலகத்தில் ஒப்பற்றவர் அப்படிங்கிற அந்த உச்சபட்ச புகழாரம் கிடைக்குது. மத்த ரெண்டு பேருக்கும் கிடைக்காத ஒரு தனித்துவமான அங்கீகாரம் இது. ஏன்?
இப்போ நாம ஒரு முக்கியமான வரலாற்று விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அப்போதைய காலகட்டத்துல இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில பல நூற்றாண்டுகளா அறிஞர்கள், சித்தர்கள், ஞானிகள், சுவாமிகள்னு ஒரு பெரிய தொடர்பு இருந்துகிட்டே இருந்துச்சு. இது ஒரு பெரிய கலாச்சார பாலம் மாதிரி. அதனால யாழ்ப்பாணத்து சுவாமின்னு சொன்னா அது யாரா வேணாலும் இருக்கலாம். இது தேடுறவங்களுக்கு வேலையை இன்னும் கஷ்டமாக்கிடுச்சு.
பாரதியார் இந்த வரியை எழுதி அவர் மறைஞ்சதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 40 வருஷமா இந்த இலக்கிய தூப்பு அப்படியே அமைதியா இருந்துச்சு. யாருமே இத பெருசா கண்டுக்கல.
இது ஒரு நல்ல கேள்விதானே. பாரதியார் மறைவுக்கு பிறகு கிட்டத்தட்ட 40 வருஷம் கழிச்சுதான் அறிஞர்கள் மத்தியில இந்த மர்மத்தை பத்தி ஒரு பேச்சே ஆரம்பிக்குது. ஏன் இவ்ளோ பெரிய இடைவெளி விழுந்துச்சு?
இந்த காலக்கோட்டை பாருங்க, உங்களுக்கே புரியும். 1921ல பாரதியார் காலமாகறார். அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு 10 வருஷம் இல்ல, 20 வருஷம் இல்ல, கிட்டத்தட்ட 40 வருஷம் ஒரு தலைமுறையே மாறிடுச்சு. அதுக்கப்புறம்தான் 1960கள்ல இலங்கையில இருக்கிற அறிஞர்கள், ஒரு நிமிஷம், பாரதியார் இப்படி ஒருத்தரை பத்தி சொல்லியிருக்காரு, யார் அது இந்த கேள்வியை மறுபடியும் கையில எடுக்கிறாங்க.
பல வருஷமா தீர்க்கப்படாம இருந்த இந்த வழக்கு ஒரு புதிய தலைமுறை அறிஞர்களால மீண்டும் திறக்கப்பட்டுச்சு. சொல்லப்போனா ஒரு புதிய தேடல் அலையே ஆரம்பிச்சது. இந்த தேடல் எப்படி நடந்துச்சுன்னு பாருங்களேன். முதல்ல அறிஞர்கள் கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சாங்க. அதைத் தொடர்ந்து பல கட்டுரைகள் வெளிவந்தது. அப்புறம் இது சம்பந்தமான தியரிகளோட சின்ன சின்ன துண்டு பிரசுரங்கள்லாம் வெளிவந்தது. கடைசியா கிடைச்ச ஆதாரங்களையெல்லாம் ஒன்னு சேர்த்து புத்தகங்களா வெளியிட ஆரம்பிச்சாங்க. இது ஒரு கூட்டு முயற்சிதாங்க.
துண்டு துண்டா கிடைச்ச ஆதாரங்கள், பல வருஷ ஆராய்ச்சி, பல விவாதங்கள், இது எல்லாமே கடைசியில ஒரே ஒரு பெயரை நோக்கி விரல் நீட்டுச்சு. அந்த மர்மமான நபரோட அடையாளம் வெளிவரப்போற தருணம் அது.
அந்த பெயர் அருளம்பல சுவாமிகள். ஆமாங்க, பல வருஷ தேடலுக்கு பிறகு ஆராய்ச்சியாளர்கள் பாரதியார் குறிப்பிட்ட அந்த யாழ்ப்பாணத்து சுவாமி இவர்தான்னு ரொம்ப உறுதியா சொல்றாங்க. ஒரு வழியா கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு கால மர்மத்துக்கு விட கிடைச்சாச்சு.
சரி, இந்த மர்மத்துக்கு விடை கண்டுபிடிச்சிட்டோம். இதனால என்ன? இது ஏன் இன்னிக்கும் நமக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது? வாங்க, அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
இது வெறும் ஒரு நபர் யாருன்னு கண்டுபிடிக்கிறதோட முடியற விஷயம் இல்லைங்க. இந்த பதில் அதை விட ரொம்ப ஆழமான ஒரு விஷயத்த நமக்கு உணர்த்துது. அதுதான் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான அந்த பகிரப்பட்ட கலாச்சார பிணைப்பு.
இந்த ஒப்பீட பாருங்க, எவ்ளோ அழகா விளக்குதுன்னு. இந்தியாவிலிருந்து ஒரு கவிஞரோட புகழுரை, இலங்கையிலிருந்து ஒரு சுவாமியோட பூர்வீகம். ஒரு பக்கம் இலக்கிய மரபு, இன்னொரு பக்கம் ஆன்மீக தாக்கம். ஆனா ரெண்டுக்கும் பொதுவா என்ன இருக்கு? ஒரு பகிரப்பட்ட பாரம்பரியம். இந்த கவை அந்த பாலத்தை இன்னும் பலப்படுத்துது.
பாத்தீங்களா, ஒரே ஒரு கவிதை வரியில இவ்வளவு பெரிய சரித்திரமும் கலாச்சார பிணைப்பும் ஒளிஞ்சிருக்குன்னா இன்னும் எத்தனை எத்தனை ரகசியங்கள் பழைய இலக்கியங்கள்ல நமக்காக காத்துக்கிட்டு இருக்குன்னு நினைச்சு பாருங்க. அடுத்த முறை ஒரு பழைய கவிதைய படிக்கும்போது நீங்க கூட ஒரு ரகசியத்தை கண்டுபிடிக்கலாம், யாருக்கு தெரியும்?